நம்ம நாமக்கல் எஸ்பி அவங்களுக்கு இருந்து எஸ்பி ஒரு தகவல் சொல்கிறாங்க திருச்சூரில் ஒரு மூணு ஏடிஎம் உடைக்கப்பட்டு அங்கேருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதாகவும் அது ஒரு கிரேட்டா காரில் வரதாக தகவல் சொல்கிறாங்க சொன்ன உடனே நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறோம் வெஹிக்கிள் செக் ஆர்கனைஸ் பண்ணுறோம் எல்லா இடங்கள்லையும் வந்து வரக்கூடிய அங்கேருந்து வரக்கூடிய வாகனம் அந்த கிரேட்டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி வெஹிக்கிள் செக் பண்ணுறோம் பண்ணிட்டு இருக்கும் போது அடுத்த ஒரு மணி நேரத்துல நமக்கு என்ன தகவல் வருதுன்னா அந்த வந்து ஒரு கண்டெய்னர் லாரில வர்ற மாதிரி ஒரு தகவல் அடுத்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படி போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்குமா எட்டு எட்டு மணி போல எட்டே முக்கால் போல நம்மளுடைய டீம் அதாவது நாமக்கல் டீம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி பள்ளிப்பாளையம் ரோடு அந்த பைபாஸ் ரோட்ல வந்து வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்க குமாரபாளையம் ரோட்டில் வந்து அவங்க வெஹிக்கிள் செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்ஜி ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டெய்னர் லாரி நிக்காம போகுது ஸோ நிக்காம போகிறதுனால அதை வந்து சேஸ் பண்ணுறாங்க சேஸ் பண்ணி வந்துட்டு போது அது டுவார்ட் சங்ககிரி போகுது சங்ககிரி டோல்கேட் போயிட்டு அந்த டோல்கேட் இருக்கிறனால திருப்பி அந்த வண்டி மறு போன வழியிலே திரும்பி வருது திரும்பியும் ஒரு ரெண்டு முறை அவங்க சங்ககிரி சுற்றிட்டு அடுத்ததாக வெப்படை ரோடு எடுக்கிறாங்க வெப்படை ரோடு எடுத்து வரும்போது இந்த சன்னியாசிப்பட்டிகிட்ட அவங்க ரேஷ் ட்ரைவிங் எல் அதுக்குள்ளே எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நாங்கள் வந்து அலர்ட் பண்ணி அங்கங்கே வந்து ஸ்ட்ரென்த் போட்டிருந்தோம் செக் பண்ணிகிட்டு இருக்கும் போது ரொம்ப ரேஷன் ரொம்ப வேகமாக அந்த வண்டியை ஓட்டி ஒரு ரெண்டு பைக்கு ஒரு கார் பப்ளிக்கோட பைக்கு கார் எல்லாத்தையும் அடித்து இந்த வண்டி வந்துட்டுருக்கு வந்துட்டு இருந்தோன்னே நம்ம போலீஸ் அந்த வண்டியை நிறுத்தினதுக்கப்புறமா அந்த டிரைவரை இறக்கி அவரை செக்யூர் பண்ணிடு செக்யூர் பண்ணிவிட்டு அந்த கேபினில் வந்து ஒரு நாலு பேர் கூட இருக்காங்க அந்த லாரில அந்த கண்டெய்னரில் அந்த நாலு பேரையும் எடுக்கிறோம் அப்ப இது வந்து திருச்சூர்லேருந்து இருந்து வந்த வண்டி அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருது கிடைச்ச உடனே இந்த வண்டியை சன்னியாசிப்பட்டிலிருந்து நம்ம வந்து வெப்படை நோக்கி இந்த வெப்படை ஸ்டேஷனுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரோம் வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள் அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு கூட நம்ம போலீஸ் வராங்க முன்னாடி போலீஸ் பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு ஒரு சத் சத்தம் கேட்குது சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம் கதவை திறக்க சொல்லும்போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும் அவர் தான் திறந்து தராரு திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோடு இறங்கி குதிக்கிறான் குதிச்சு ஓடுறான் ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான் நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறோம் எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போறாரு அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போறாங்க அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது அந்த ஓடையில் இறங்கி அது ஃபர்ஸ்ட் போற அசருதீன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஓடிடுறாரு அவர் பையோட பணப்பையோடு ஓடுறாரு ஜுமான் போனவர் வழிக்கு விழுந்துடு அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போறாரு செக்யூ எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துறாரு விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்வ் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியது ஆகிடுச்சு அதனால அவரை சுட்டுறாரு அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பினானா என்ன திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டியே நிற்க சொல்கிறாரு நில்லுன்னு சொல்கிறாரு அவன் பணப்பைய கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்குது அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுகிறான் ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு அதனால் அவர் சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் க கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு அவங்களோட சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்துருப்போம் அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம் இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களுடைய எமு இவங்க பெரும்பாலும் ஹரியானாவில் பல்வால் டிஸ்ட்ரிக்டை இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு அஞ்சு பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நியூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க இனி ஃபர்தராக வந்து நம்ம தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சேர்த்து அவர்களுடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து வந்து மற்ற மற்றவ்கிட்டே நம்ம இன்ட்ரோகேஷன் பண்ணிட்டே இருக்கோம். இதனுடைய இன்்குயரினோட முடிவுல மற்ற தகவல்கள் உங்களுக்கு தான். எவ்ளோ நம்ம என்னல? இது ஜுடிஷியல் என்கொயரி சம்பந்தப்பட்டதுங்கறனால அது எஸ்ஓசியிலயே இருக்கிறனால இப்போ ஜெய்மா இது பண்ணதுக்கு அப்புறமா இன்்குயரி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கேஷ் வந்து. அதுதான் அந்த கிரெட்டா கார் திருச்சூரில் வந்து அவங்க அபன்ஸுக்காக பயன்படுத்தினது. அந்த கார்ல போய் தான் அவங்க அந்த மூணு ஏடிஎம்லயும் இது பண்றாங்க அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ் அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்றோம் இப்ப நம்ம நம்ம வந்து மொத்தம் ஏழு பேர் ஏழு பேர்ல ஒருத்தர் என்கவுண்டர் பைக்கு இறந்துட்டாரு ஒருத்தர் வந்து அடிபட்டு இதுல இருக்காரு மிச்சம் அஞ்சு பேர் நம்ம கஸ்டடியில இருக்கோம் என்கொயர் பண்ணிட்டு வழக்குகள் மேற்கு மாநிலத்தில் தமிழகத்தின் வழக்குகள் இல்ல இவங்க மேல இப்போதைக்கு இது எதுவும் கிடையாது இப்போதைக்கு நாங்க சொல்ல முடியாது இது செக் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு என்கொயரில இவங்க மேல இப்ப பர்ட்டிகுலரா இந்த ஏழு பேர் மேல கிடைக்கும் என்னது கிருஷ்ணகிரி ஏடிஎம் இதே மாதிரி நம்ம மே வ ரெண்டு பேர் ப்ரீவியஸ் கேஸஸ்ல புடிச்சிருக்கோம் இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு என்ன மாதிரியான பிளானிங்ல வராங்க இவங்க கான்டாக்ட் என்ன அப்படிங்கறது அதாவது கிருஷ்ணகிரி எஸ்பி வந்திருக்காங்க ஏற்கனவே நமக்கு கேசஸ் பெண்டிங் இருக்கறனால விசாரிக்கிறதுக்கு வந்ததுக்கு ஏழு மாநில இப்போதைக்கு நம்மளுடைய இதுல இருந்து நம்ம மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்ப இருக்கிறோம் இருந்து எல்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் மேபி கேரளா அவங்களுடைய அக்யூஸ்ட் இல்லையா அவங்களோட ஏடிஎம் பண்ணதுனால அவங்க வரலாம் இனி ஃபர்தரா இனிமே தான் தெரியும் இவங்க அஞ்சு பேர் வந்து பல்வால் டிஸ்ட்ரிக்ட் ஹரியானா சேம் ஸ்டேட் ரெண்டு பேர் வந்து நூ டிஸ்ட்ரிக்ட் பக்கத்துல இப்ப அதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க சயின்டிபிக் ஆபிசர்ஸ் எல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம அந்த வண்டியை டிஸ்டர்ப் பண்ணல அது எல்லாமே என்கொயரியில தான் இது பண்ணும் இப்ப எஃப்ஐஆர் போட்டுனாங்க ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க பவாரியா அப்படிங்கறது இது கேட்டகரைஸ் பண்ண முடியாது அது இதோட தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியும் அந்த மாதிரி எல்லாம் இல்ல நம்ம நம்மளுடைய ரெண்டு மூணு வண்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க ஆக்சிடென்ட் ஆயிருக்கு இது இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் நம்மளுடைய பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் தொடருவாங்க ஜுவல்ஸ் கிடையாது ஒன்லி கேஷ் ஆமா இவங்களுடைய இதே வந்து ஏடிஎம்ல இருக்கக்கூடிய பணங்கள் பர்டிகுலரா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா எஸ்பிஐ ஏடிஎம்ல எப்பவுமே பணம் லோட் பண்ணிட்டே இருப்பாங்க நிறைய பணம் அங்கதான் அதிகமா லோட் பண்ணுவாங்க அதனால எஸ்பிஐ ஏடிஎம் வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க கண்டெய்னர் லாரி அதாவது இவங்க எப்படி பிளான் பண்றாங்கன்னா ஹரியானால இருந்து அவங்க கிளம்பி வராங்க டெல்லியில இருந்து லோடு ஏத்திட்டு சென்னை வராங்க ஒரு டீம் வந்து சென்னை வராங்க கண்டெய்னர்ல அவங்க லோடு அன்லோட் பண்றதுக்கு எந்த இடம் என்னங்கிறதெல்லாம் அப்புறம் நாங்க விசாரிச்சு சொல்றோம் இன்னொரு டீம் என்ன பண்றாங்கன்னா கிரேட்டர் கார் எடுத்துட்டு வராங்க அதுக்கப்புறமா ரெண்டு பேர் வந்து அவங்கள ஜாயின் பண்ணிக்கிறாங்க அவங்களோட இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க திருஷூரில் ஒருத்தர் ஏற்கனவே அவர் அங்கே வந்து நிறைய இந்த இதெல்லாம் இது பண்ணுறாங்க இல்லையா கண்டெய்னர்ஸு லோடெல்லாம் அன்லோட் பண்ணோட லோடிங் அன்லோட் பண்ணுறதுனால திருஷூர் ஏரியாவுக்கு இவங்க போகிறாங்க அவங்க கூகுள் மேப்பில் எங்கெங்கெல்லாம் ஏடிஎம் இருக்குன்னு பார்க்குறாங்க அந்த ஏடிஎம்மை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை டார்கெட் பண்ணி அங்கே போகிறாங்க அங்கே போயிட்டு இந்த கண்டெய்னர் வந்து அது மெயின் இதுலேயே இருந்துக்குது கண்டெய்னர் அந்த எஸ் ஓசியெல்லாம் போகிறது இல்லை அங்கே ஏடிஎம் பக்கத்துலலாம் இல்லை இந்த ரேட்டை கார்ல இவங்க போய் அங்கேருந்து கேஷை எடுத்துகிட்டு

கேரளல தான் ஏத்தி இருக்கோம் கரெக்டான இது கேஸ் வந்து கேஸ் கட்டிங் மூலமாதான் பண்றது அந்த கேஸ் வெல்டர் வச்சு அதை பண அளவுக்கு அவங்க வந்து மேல அந்த மூடியை கட் பண்ணி எடுத்துட்டு உள்ள இருக்க கேஷ் இவங்களுடைய அதெல்லாம் செக் இல்ல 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 விபத்து ஏற்படுத்துவதற்கு முன்னாள் நம்ம பிடிச்சிருவோங்கறதுனால அவன் ரேஷன் நெக்லிஜென்ட்டா அவன் டிரைவ் பண்றான் ரொம்ப ரேஷா டிரைவ் பண்ணி போறான் முன்னாடி இருக்கக்கூடிய டூ வீலரோ காரோ எதையுமே அவன் பாக்கல அவனோட இன்டென்ஷன் தப்பிக்கணும்னு அப்ப தப்பிக்கணும்னு போகும்போது இந்த வண்டிகள்ல விபத்துல இதாகுது ஆக்சிடென்ட் ஆகுது நம்ம பின்னாடி சேஸ் பண்ணிட்டு அவன் அங்கேயே நிக்கல நம்ம குமாரபாளையம் ஜங்ஷன் பைபாஸ் ரோட்ல நிறுத்தும் போதே நிக்கலங்க போது எஸ்கேப் ஆகுன்னு அவன் ஸ்பீடப் பண்றான் ஸ்பீடா போயிட்டு அதுக்கப்புறம் சங்கரில திரும்பி வரா மறுபடியும் ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சு இவன் வெப்படை ரோடு வரா இல்லையா அப்படி வரும்போது இவன் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட ஒரு யூ டேன் எடுக்கணும் இங்க சொல்றாங்க அந்த யூ டேன் எடுக்கிற இடத்துல இருந்த எல்லாத்தையுமே அவன் அடிக்கிறான் அதுல ரெண்டு டூ வீலர் ஒரு கார் ஒரு காரை வந்து ஒரு இருநூத்தி மீட்டர் இழுத்துட்டு போனதை அவரே சொல்றாரு அந்த பப்ளிக்கே சொல்றாரு சோ அந்த மாதிரி பண்ண பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து ஒரு இடத்துல அவன ஸ்டாப் பண்ணிடுறாங்க அந்த காசி என்ன என்ன சன்னியாசிப்பட்டியில ஸ்டாப் பண்ணி டிரைவரை செக்யூர் பண்ணிட்டு கேபின்ல இருக்கவங்களையும் செக்யூர் பண்ணிட்டு வண்டி எடுத்து நம்ம ஸ்டேஷன் கொண்டு வரோம் ஏன்னா அவன் திருச்சூர்ல இருந்து வர்றது அப்படின்னு நம்மளும் டவுட் பண்ணி ஸ்டேஷன் கொண்டு வரோம் வர்ற வழியில் இந்த தோப்புக்காடு பக்கத்துல இந்த கண்டெய்னரில் அவன் பின்னாடி அந்த சத்தத்தை கேட்டு கண்டெய்னர் உள்ளே இருந்து சவுண்ட் கேட்குது அதை நம்ம சஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் வண்டி இதை நிறுத்தி செக் பண்ண வேண்டியது வண்டி வந்து எப்பவுமே ரெகுலரா

அந்த இனிமேதான் இப்பதான் எஸ் எஸ்ஓசி முடிச்சிருக்கோம் ஹாஸ்பிட்டல் பாத்திருக்கோம் எஃப்ஐஆர் அனுப்பியிருக்கோம் இனி சயின்டிபிக் ஆபிசர்ஸ் எல்லாம் இது பண்ணதுக்கு தான் நாங்க வந்து கார் உள்ள என்ன பொருள் என்ன இருக்கு நிறைய இதுல தொடர இது புலன் விசாரணை செய்யணும்

ஏன்னா இது ஃபர்தரா ஜுடிஷியல் என்கொயரி எல்லாம் போக போகுது அப்படிங்கறனால நான் பாத்து கண்டன லாரி சன்னியாசி பட்டியல அரை மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது போலீசார் விசாரணை பண்ணாங்க அதுக்கப்புறம் அந்த கண்டன லாரி என்பது அம்மன் கோயில் பகுதியில நிறுத்தி வச்சிருந்தாங்க அங்கேயும் போலீசார் வந்து பாதுகாப்பு பண்ணி இருந்தாங்க அங்கேயும் என்கவுண்டர் பண்றதுக்கான இதை திட்டமிடல் ஏற்படும் ஏன்னா அரை மணி நேரம் அந்த கண்டன லாரி இது வந்து திட்டமிடல் எல்லாம் எதுவுமே கிடையாது ஆக்சுவலா வந்து அந்த நாலு பேரை வந்து நம்ம கேபின்ல இருந்து எடுத்து கூட்டிட்டு போயிட்டோம் உள்ள ரெண்டு காரும் உள்ள ரெண்டு ஆள் இருக்கிறது ஆரம்பத்துல போலீஸ்க்கு தெரியாது ஆரம்பத்துல போலீஸுக்கு தெரியாது நம்ம வந்து இந்த வண்டியை அது பப்ளிக்கை இவ்வளவு தூரம் இது பாதிக்கப்பட்டதுனாலையும் அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்ததுனாலையும் அதனுடைய சேஃப்டி கருதி நம்ம வந்து வண்டி இங்கே கொண்டு வந்துடும் ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் திருஷூர்ல இருந்து வர்றதுங்க போது தப்பிச்சு போக முயற்சி பண்றாங்க இப்ப திரிஷூர் வந்து பேசிட்டு இருக்காங்க திரிஷூர் வந்து செக்அப் பண்ணிட்டோம் அவங்களோட இப்ப வந்து இது மாதிரி கொள்ளைகள் எங்கெல்லாம் நடந்திருக்கோ அவங்க விசாரிக்க வரலாம் அது வந்து இனிமேதான் அவங்க நம்மளா வந்து சொல்லல மேபி நியூஸ் பார்த்து வந்து அவங்களும் அவங்களுடைய பெண்டிங் கேசஸ் வந்து விசாரிக்க வரலாம் இது வரைக்கும் நம்ம இன்னும் வண்டி சர்ச் பண்ணலையா சயின்டிபிக் ஆஃபீஸர்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அவங்க அங்க பண்ணிட்டு இருக்காங்க நாங்க அதுக்கு நடுவுல மற்ற வேலைகளுக்காக வந்துட்டதுனால

இருக்கு எப்படி உங்களுக்கு எல்லா போட்டோஸ் மற்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் செகண்ட் இதுல நான் உங்களுக்கு அந்த அந்த சிட்டியார் கடை பகுதியில கண்டென்ட் நிறுத்தப்படுறதுக்கான காரணங்கள் என்ன மேடம் ஏன்னா அதெல்லாம் கேட்டு நான் சொல்றேன் இல்ல ஏன்னா பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு காடு பகுதி இருக்குது அவங்க எழுதி ஓடுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்ல ஆக்சுவலா வந்து இதுல எங்களுடைய ஒரே இது என்ன அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் விசாரிச்சா பெரிய பெரிய உங்களை மாதிரி பெரிய கூட்டம் இருக்கும் அதுல சரியான தகவல் எடுக்க முடியாது அப்படிங்கறதுனால அவங்க ஏற்கனவே வந்து டூ வீலர் இது ஆக்சிடென்ட் பண்ணிட்டு நாங்க வந்து எடுத்துட்டு வர வேண்டியதாயிடுச்சு அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அது முக்கியமா ஸ்டேஷனுக்கு தான் நம்ம கொண்டு வர முடியும் அதனால அது அங்கிருந்து மூவ் பண்ண வேண்டிய இருந்தது அவ்வளவுதான் அதுக்கப்புறம் அங்க திறக்க வேண்டிய காரணம் என்னன்னா உள்ள ஆள் இருக்கிறது அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது அந்த அடிக்கிறதுனாலதான் நம்ம வந்து திறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அதுவும் திறந்து அவங்க வெளியே வந்தாங்கன்னா அதனுடைய இது வேற மாதிரி இருக்கும் இல்லையா அவங்க வந்து ஒரு

Okay. Okay. okay, thank you english okay.